தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தளபதி விஜய் நடித்த ஜனநாயகன் திரைப்படத்துடைய தளபதி கச்சேரி பாடல் ரிலீஸ் ஆகி இணையத்தை தெறிக்க விட்டுட்டு இருக்கு. 1 மில்லியன் பீப்புள்ஸ் இதை வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. 1 மில்லியன்ஸ்னா 10 லட்சம் பேர் வியூவர்ஸாக இதை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்திய நடிகர்களேயே டாப் மோஸ்டில் ஃபாலோ பண்ணக்கூடிய நடிகர் விஜய் அப்படி இடத்துல இருக்கார். கேவிஎன் அப்படிங்கிற நிறுவன தயாரிப்பில் எச் வினோத் இயக்கத்தில் அனிருத் மியூசிக்கில் தான் அந்த பாடல் வந்திருக்கு. இந்த பாடலை வந்து அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இளம் பாடலாசிரியர் எழுதி அறிவு, அனிருத், விஜய் 3 பேரும் பாடியிருக்காங்க. குறிப்பாக இந்த பாடல் முழுமையாகவே அரசியல் எதிரிகளுக்காகவும் அரசியலில் தன்னை நிலைப்படுத்தியதற்காகவும், குறிப்பாக எம்ஜிஆர் பல பாடல்களை அரசியல் களத்திற்கு வந்த பிறகு கொண்டு வந்து அரசியலில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கு துணையாக இருந்தது எம்ஜிஆருடைய பாடல்கள் தான். அதே போல தான் இது தளபதி கச்சேரி, எங்க அண்ணன் வி கச்சேரி, ஐசா அங்க கொஞ்சம் பாரு, அது அண்ணானோட பேரு ஜொலிக்குதடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தெரிக்குதடா அப்படின்னு சொல்லி விஜயுடைய பேரு ஜொலிக்குது, தெரிக்குது அப்படிங்கிற விஷயத்த போகஸ் பண்றாங்க. அன்பே செல்லம், நான் சொல்ற கேளு, நம்பிக்கையா வந்து நம்ம கட்சியில சேரு.